ஸோ கைஸ், அந்த டேக்லைனை பார்த்துருப்பீங்க, ஃப்ரண்ட்டில் போட்டிருக்க டேக்லைனை. ஸோ அதில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, விஜய்லாம் ஒரு ஆளா சீமான் முன்னாடி, விஜய்லாம் ஜீரோ, சீமான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாரி படவசனத்தை போட்டு நம்ம ரவீந்திர துரைசாமி அவர்கள் வந்து பேசியிருக்காப்புல. ஸோ இவர் வந்து, சாரி இவர்னு சொல்லக்கூடாது, இவன். ஸோ இவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மட்டும் இந்த சேனலுக்கு மட்டும்தான் அப்படி பேசணும் கிடையாது. ஒரு ஒரு சேனல்லையுமே போயிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, நம்ம தளபதியை பற்றியும் tvk பற்றியும் குறைத்து தான் மதிப்பிட்டு இருக்கான். இன்னும் பலம் நிரூபிக்காத கட்சி, பலம் நிரூபிக்காத கட்சி, பலம் நிரூபிக்காத கட்சி, இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஓகேவா? ஸோ இதை சொல்லி தான் வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்காவது டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு டேமேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்த்து வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து அவனுக்கு பதிலடி கொடுத்தா தான் வந்து அவன் வாயை மூட முடியும். புரியுதுங்களா? ஸோ ஓரளவுக்கு வந்து அரசியல் ரீதியாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம அரசியல் ரீதியாக பேசலாம். ஸோ ஆனால் அவன் வந்து அரசியல் ரீதியாக எந்த ஒரு கருத்துமே முன் வைக்கிறது இல்லை. ஒரே விஷயம் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இதுமாரி வந்து இன்னும் வந்து விஜய் வந்து பலம் நிரூபிக்கல, பலம் நிரூபிக்கல அப்படிங்கிறான். ஸோ பலம் நிரூபிக்கல, அப்புறம் என்ன மஸ் இருக்கு எங்களை பற்றி நீ பேசுகிற? பலம் நிரூபிச்சதுக்கு அப்புறம் வந்து எங்கள் கட்சியை பற்றி பேச வேண்டியதானே? நாங்கள் தான் பலம் நிரூபிக்காத கட்சி. நாங்கள் பலம் நிரூபிக்கணும்னா முதல்ல எலெக்ஷனில் நிற்கணும்ப்பா. நாங்கள் சொல்லியிருக்கோம் 2026 எலெக்ஷனில் தான் நாங்கள் வந்து போட்டி போட போகிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ 2026க்கு அப்புறம் தான் வந்து எங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட 25% வந்து டிவிகேவுக்கு ஓட்டு இருக்குது. ஸோ அதை வந்து யாராலையும் மூடி மறைக்க முடியாது. புரியுதா? எங்களோட அஃபிஷியல் அந்த ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே வந்து மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்து இவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து அந்த வயித்தெரிச்சலை வந்து ஒரு ஒரு சேனலில் போய் வந்து உட்காந்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான் இந்த நாய். ஸோ கண்ட நாய் கண்டவன்ட்டையும் வந்து காசை வாங்கி வயிறு வளர்க்குற இந்த நாய்க்கு எதுக்கு வந்து tvk பற்றி வந்து பேசணும்? ஸோ அதனால் வந்து இந்த நாயெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. இந்த நாய் வந்து சீமானுக்கு சொம்பு அடிக்கிறான். ஸோ எந்த ஒரு காரணத்தினால சொம்பு அடிக்கிறான்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீமானும் இவனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக சொம்பு அடிக்கிறான்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை உங்களோட புரிதலுக்கு நான் விட்டுறேன். ஓகேவா? ஸோ நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சீமானுக்கு சொம்படிச்சிட்டு இருக்கான். சொம்படினா நீ சீமானுக்கு போய் தாராளமாக சொம்படிப்பா, உன்னை அடிக்கணும்னு சொல்லவே இல்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுன அப்படின்னா செருப்பு பிஞ்சிரும் உனக்கு. புரியுதா? ரவீந்திர துரைசாமி, உனக்கு செருப்பால் அடி விழுவும். உனக்கு வந்து இதுதான் உனக்கு மரியாதை. நாங்களும் வந்து நிறைய வாட்டி சரி பேசிட்டு விட்ருவான் விட்ருவான்னு பார்த்தா இன்னும் விட்ற மாதிரி தெரில. ஒரு ஒரு சேனல்லையுமே உட்காந்துட்டு அவர் விஜய் வந்து அவர் வேஸ்ட்டுங்க, அவர் வந்து பலன் நிரூபிக்காதவங்க, அவர் வந்து வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் அவர் பேசுறது தைரியம் இல்லைங்க. ஏன்டா டேய், தைரியம் இல்லாததான் வந்து சினிமாவில் வந்து முதலிடத்துக்கு வர முடிஞ்சா? சினிமாவில் எவ்வளோ போட்டி, எவ்வளோ பொறாமை, அதெல்லாம் கடந்து தானடா முதலிடத்துக்கு வந்திருக்காரு. அது கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு அறிவு இல்லையடா. நீலாம் எதுடா அரசியல் விமர்சகர்? ஏன்டா வாயை வச்சு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீலாம் வந்து ஒரு ஆளு மயிர் எங்களுக்கு. ஏன்டா ரவீந்திர சொட்ட துரைசாமி.